முத்து வீரப்பன் கதை.
Hello hello hello.
அறிவோம் நம ஜீவாயா வேத விநாயகா வேத விநாயகா அடியன படிதரும் அருள் தருணேசன அடியன படிதரும் அருள் தருணேசனே ஆதியும் ஆதியும் அந்தமுமான பொருளே பொருளே ஐந்து ஹரதொந்தே வாயா சோனி பொருளே
ஆமா ஆமம்மா
கடிதடவி கடவி யாசலகும்பகா
அமயாதிரகோம்பயா
யாசலகும்பகா.
ஆதரகோம்பயா.
கற்பகமை பொருள் அற்புதம் சுகந்தரும், கற்பகமை பொருள் அற்புதம் சுகந்தரும்.
ஆமா ஆமம்மா பானேந்தே
களரியில் களரியில் நான் பாணி களரியில் நான் பணிந்தே.
ஏந்தே
வினைகோடம் மாறுளிய திருமாலுக்கு மருமகனே,
அமதிருமாளுக்கு மருமகன
திருமாலுக்கு மருமகனே.
அமதிருமாளுக்கு மருமகன.
வித்தையும் புத்தியும் சிந்தையும் அருள் தரும், வித்தையும் புத்தியும் சிந்தையும் அருள் தரும்.
ஆமா
விநாயகா உன் சரணா,
நாயே
விநாயகா உன் சரண,
உள்தானாவே
விநாயகா உன் சரண. வள்ளியம்மை தினபுணத்தில் வருங்கிளியே தனை விரட்ட,
அமவருகிளையே அலை
வருங்கிளியே தனை விரட்ட.
அவர்களையே தலை விரட்ட
வாய்த்ததே நாமாவை அள்ளி உண்ணவா வேளவா மாறுபாடா சூரணவாதைத்தவா
ஏ வேலவா ஏ வேலவா வாரைதவா
வேளவா. அப்பமோடு அவள் கடலை வப்பாட மாம்பரு பரேசி
அம பப்பேடாமா பரே பரிஜயா
பப்படமாம்பரு பரிசு
ஆமா பப்படமா பரு பரேஜேயா.
ஏறிய பொட்டுகள் மாவுகளுடனே ஏறிய பொட்டுகள் மாவுகளுடனே இத்தனையும் இத்தனையும் கொண்டு வந்து
ஆமா ஆமம்மா வந்து பாடே
இத்தனையும் கொண்டு வந்து பாடை
அந்த பாடே
இத்தனையும் கொண்டு வந்து இஷ்டமுடன் முத்து வீரன் கதையை வில்லில் நாங்கள் பாட
ஆமா கதைகள் வெள்ளே நாங்கள் பாட.
முத்து வீரன் கதைகள் பாட
அம்மா முத்து வீரே கதைகள் பாட.
தக்கட தருகிட தருகிட திக திக தக்கட தருகிட தருகிட திக திக தந்தனை தோ தந்தனை தோ மூன்று தாளம் முந்த
ஆமா ஆமம்மா அமுந்தவே
தந்தனை தோ மூன்று தாளம்
அமுந்தவே
தனை தோ மூன்று தாளம் தனை தன்னம் தனனை தன்னம் தந்தனை தோம் தானை தான்
நெய்தானா
கணபதியோ என்கோரு ஐயா கனவிலையு நான் மாற குணபதி அருமோகனி குஞ்சரமே உனை வாங்காட அஞ்சேனா தேவி பாலா அஞ்சேனா தேவி பாலா ஹனுமந்தனே முன்வருவாய். குமரகுருபரனே வெற்றி வேள
வேளாள்
துண்டேறிந்தேன் மாயோ
யோனே
அமரர் சீரை அறுத்தவா
தேவாலால்
ஐயாறுமுக வேளவ
லாவரே
பாடுவேனே நானோ உன்னை
ஓனே
பலகாலம் உனை தோடு ஐயா தேடுவேனே நானோ உன்னை இந்த தட்சணதே சோமல் கூறுவேனே நானும் உன்னை ஐயா கூறுவேனே நானும் உன்னை ஒரு குற்றங்கூரைகள் வந்திடாமல் என்னாவது தந்தடுமாறாம் நற்குரலும் அங்கீடாம் ஆதி எங்கள் நாராயணா அருள் புரிய வேண்டுமை இருக்கன்கூடே மாரியம்
மாரியம்மாள் ஆயிருப்பாய்
பக்கதுணை ஆயிருப்பாய் இந்தாயே பேச்சி அம்மா
அம்மாள்
நாவில் வந்தே குடியிருப்பாய்
பால்
முத்துவீரன் கதைகள் பாடு
பாடே
முத்துவீரன் கதைகள் பாடு முக்கண்ணனே அருள் புரிவாய்.
முத்து வீரங்கதைகள் மாடு, முத்து வீரங்கதைகள் மாடு, முக்கேனே அருள்மோரேவா.
நாட்டிலேயும் நல்ல நாடு நாவலர்கள் புகழும் நாடு
அம்மா நாடிலேயோ நல்ல நாடு நாள் வேர்களும் புகழும் நாடு
கோடை மழை பொழியும் நாடு குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு
அம்மா கோடை மலை பொழியும் நாடு குளிந்து தண்டல் வீசும் நாடு
நந்தி முகன் குடியிருக்கும் அழகான தென் மதுரை
கூடியிருக்கும் அழகானே தென்னாடு.
தென்மதுரை சீமையிலே அந்த தென்மதுரை சீமையிலே மாதம் மூன்று மழை பொழியும். அப்படியே போடு போடே ஐயா தென்மதுர சீமையில்
ஏழே
மாதம் மூன்று மழை பொழி
ஏயோ
வருடம் மூன்று பூவிலை
லயோ
கட்டணில்ல கலங்கானும்
ஆனோ
கதர் உலகே நெல் விளையும்
யோ
அறுதாள அறுத்து வார
வாரே
மறுதாளும் பயிராகும் அறுதாளின் கீழிருந்து அறுதாளின் கீழிருந்து ஐங்கலந்தான் கூடு கட்டும். அப்படியே போடு போடே மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று,
அமாமாடு என்று போரடிக்கு மன்னா என்று தன்னால் என்று
யானை கட்டி போரடிக்கும் அழகான தென் மதுரை
அமாமாடு கட்டு போரடிக்கு மணநாடு தன்னாடு
தென்மதுரை பட்டண தென்மதுரை பட்டணத்தில் தேவி மீனாட்சி குடியிருக்கா.
தென்மாயேற பாட்டானது தென்மாயேற பாட்டானது அகமேனாட்சி குடியேறுவா.
அதாவது பாருங்கள், நாட்டிலையும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோடை மழை பொழியும் நாடு,
ஆமா. ஆ புகழ நாடு, ஆ கோடை மலை பொழியும் நாடு,
குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு.
ஆ பீச்சு நாடு.
அதாவது அழகான தென்மதுரையில் மாதம் மூன்று மழை பொழியும், வருடம் மூன்று பூவிளையும், கட்டு நல்ல களம் காணும், கதர் உலக்கு நெல்விளையும், அறுதாள் அறுத்து வரம் அறுதாள் பயிராகும், அறுதாளின் கீழிருந்து ஐங்களந்தான் கூடுகட்டும், மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று, யானை கட்டி போரடித்தால்
ஆமாம். சரி. ஆ பூவிலையும், ஆ கலங்கானும், ஆ நெல்விலையும். சரி. ஆ கீழிருந்து ஆமாம். சரி. ஆ போரடித்தால்
யானை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை.
ஆமா. சரி.
அந்த தென்மதுரை பட்டணத்தில் தேவி மீனாட்சி குடியிருந்து வருகிறார்.
ஆ பட்டணத்தில்
புகழும் மதுரையிலே மன்னர் அந்த குலோரத்ரன் குலோரத்தின பாண்டியாரும் குணமுடனே ஆண்டு வாரார்.
ஏலே அடல் ஆராம் ஆமல்
நீதி நேரி தவறாமல் நீதி நேரி தவறா நிகழ்முடனே ஆண்டு வாரார்.
அவராமல்.
அதாவது பாருங்கள், அதாவது தென்மதுரை தென்மதுரை மதுரை பட்டணத்திலே தேவி மீனாட்சி குடியிருக்கிறாள்.
ஆமாம். ஆ பட்டணத்தில் ஆ குடியிருக்கின்றார்.
அப்படி இருக்கிற போது
ஆ இருக்கின்ற போது
பாண்டியர்கள் தலைநகரம் அந்த பார்வுகளும் மதுரையிலே மன்னன் குலோரத்தின பாண்டியனும் நீதி நெறி தவறிடாமல் நீண்ட காலமாக ஆண்டு வருகின்றார்.
ஆ தலை நகர்றாம். ஆ மதுரையிலே ஆமா ஆ தவறிடாமல் ஆண்டு வருகின்றார்.
கொற்கைக்கு அதிபதியாம் குலசேகர பாண்டியனும் அப்படி ஆண்டு வரக்கூடிய நாளையில்
ஆமாம். சரி. ஆ ஆண்டு வரக்கூடிய நாளையில்
அங்கே என்னையா நடக்கிறது?
ஆ என்னம்மா நடக்கின்றது?
இப்படியா இருக்கும் போது இருக்கும்
இருக்கும் போது
இருக்கும் போது என்ன காரணங்கள் நடக்குதையா நட என்ன காரணங்கள் நடக்குதையா?
போது ஐயா நடகோதையா நடகோதையா.
இருக்கும் போது இருக்கும் போது இருக்கும் என்ன காரணங்கள் நடக்குதையா நடக்குதையா ஆயே.
தென்பாண்டி சீமையில சேத்தூர் நல்ல பாளையத்தை,
செந்தூர பட்டணத்தில் சேத்தூர் பட்டணத்தில்
தென்பாண்டி சீமையில சேத்தூர் பாளையத்தை
அமாதெண்டாடு பட்டணத்தில் செந்தூர் பட்டணத்தில்
அண்ணன் தம்பி இரண்டு பேரும் ஆண்டு வந்தார் பாளையத்தை.
அண்ணே தம்பி இரண்டு பேரும் ஆண்டு வந்தா பாளையத்தில்
அடைகள் ஐம்பத்தாறு கிராமமது கிராம கிராமமது அவர்கள் ஆளுகைக்கு உட்பட்டது உட்பட் அவர்கள் ஆளுகைக்கு உட்பட்டது.
கிராமோ மாதே மாதே உள்பாட்டாது உள்பட்டாது
எல்லாரும் போகணும். பாண்டியர்க்கு கப்பம் கட்டி பவுசுடனை ஆண்டு வாரார்.
பவுசுடேன ஆண்டு வராம்.
இப்படியாயிருக்கும் போது என்ன என்ன நடக்குதையா?
அவன் இப்படி இருக்கும் போது என்ன என்ன நடக்குதையா?
சேத்தூரே நகரத்திலே செட்டிமார்கள் வீதியிலே
ஆஜடே மாறு வீதையிலே
மன்னருக்கு நிகரான நிகரா நிகரான் மகாதேவன் செட்டி உண்டு செட்டி அந்த மகாதேவன் செட்டி உண்டு.
ஆனே ஆனே செட்டே ஒன்று செட்டே ஒன்று.
அப்படி அதாவது பாருங்கள், இப்படியாக அந்த மகாதேவன் செட்டியார் மன்னருக்கும் மன்னர் குடும்பத்திற்கும் வேண்டிய ஆடை ஆபரணம், பட்டு பவளம் முத்து ரத்தினம், அதாவது வைரம் வைடூரியம், மேலும் என்னையா பச்சைக்கல் கோமதேகம் என்று சொல்லக்கூடிய விலை மதிக்கத்தக்க விலை உயர்ந்த பொருள்களை மன்னர் அரண்மனையிலே சென்று வியாபாரம் செய்து வந்தார்.
ஆமா சரி. ஆமாம் சரி. ஆடை ஆபரணம், ஆமாம் சரி. ஆமாம். ஆ என்ன ஆ சொல்லக்கூடிய ஆமா ஆ பொருள்களையும் ஆ சென்று ஆ செய்து வந்தார்.
அப்படி செய்து வரக்கூடிய நாளையில் அந்த மகாதேவன் செட்டியாருக்கு ஒரே மகன்.
ஆ நாளையில் ஆமம்மாம் சரி.
அவருடைய பெயர் என்ன பெயர் தெரியுமா?
ஆ என்ன வேலை?
பலராமன் செட்டியார்.
ஆமா
அந்த பலராமன் செட்டியார் மனைவியாகப்பட்ட பாதாளகண்டி, அதாவது கணவரும் தேவியும் கண்ணியமாகவே ஆண்டு வருகின்றார்.
சரி. ஆமாம். ஆ தேவியும் ஆ ஆண்டு வருகின்றார்.
தனனை தன்னா
தானே தன்னா தானே தன்னா
தனை தந்தனை தோம் தானே தன்னாம் தான்
தானே தன்னா
தானே தன்னம் தானே தன்னா இப்படியாக இருக்கக்கூடிய நேரத்தில் அதாவது பாருங்கள், அந்த மகாதேவன் செட்டியாருக்கு ஒரே மகன்.
ஆ நேரத்தில் என்ன ஆ செட்டியாருக்கு ஆமாம்.
அவருடைய பெயர் என்ன பெயர் தெரியுமா?
ஆ என்னம்மா பேரு?
பலராமன் செட்டியார்.
ஆமாம்.
அந்த பலராமன் செட்டியார் மனைவியாகப்பட்ட பாதாளகண்டி இருவேர்களும் கணவரும் தேவியுமாக ஆண்டு வருகின்றார்.
சரி. ஆ இரு பேர்களும் ஆ ஆண்டு வருகின்றார்.
அப்படி மன்னவரும் தேவியுமாக மன மகிழ்ச்சியோடு ஆண்டு வரக்கூடிய நாளையில்
ஆமாம். அப்படி ஆண்டு வரக்கூடிய நாளையில் என்ன?
அதாவது பாருங்கள், அந்த பலராமன் செட்டியாரும் பாதாளகண்டி அம்மையரும் ஆண்டு வரக்கூடிய நாளையில் அதாவது பாருங்கள், அவர்களுக்கு எத்தனையோ சொத்து சுகம் இருந்திட்ட போதிலும் மண்மனை இருந்திட்ட போதிலும் அவர்களுக்கு ஒரே ஒரு குறை மட்டும் உண்டு.
சரி. ஆமாம். ஆ நாளையில் சரி. ஆ இருந்திட்ட போதிலும் ஆமாம். ஆ என்னம்மா குறை உண்டு?
பிள்ளை இல்லாத குறை ஒழிய பின்னே ஒரு குறையும் இல்லை.
ஆ குறையும் இல்லை.
மதலை இல்லாத குறை ஒழிய மற்றும் ஒரு குறையும் இல்லை.
ஆ குறை ஒளியே ஆ கிடையாது.
அப்படி இருக்கிற போது பார்த்தார் பாதாளகண்டி அம்மையார் தன் கணவரை பார்த்து,
ஆ இருக்கின்ற போது ஆமம்மா. ஆ தன்னுடைய கணவரை பார்த்து
தன் கணவராகப்பட்ட பலராமன் செட்டியாரை பார்த்து அம்மை பாதாளகண்டி என்னையா சொல்லுகின்றார்?
ஆ பார்த்து ஆ என்னம்மா சொல்கின்றாள்?
என் கணவாராஜம்மன் எந்த நோடு சொல்லை கேளும் கல்யாணமாகி கனக நாள்கள் ஆகுதை எந்த ரத்து பெண்களல் ஏழு பிள்ளை தாயா அடுத்த வீட்டு பெண்களல் ஆறு பிள்ளை தாயா பக்கத்து வீட்டு பெண்கள பக்கத்து வீட்டு பெண்களெல்லாம் பத்து பிள்ளை தாயானா
அண்ணா கேளு ஆகிய எல்லோ உதையா ஆனால் பெண்களெல்லாம் ஆனால் பெண்களெல்லாம் எல்லாம் தாயானால்
ஏ பக்கத்து வீட்டு பெண்கள் எல்லாம் பக்கத்து வீட்டு பெண்கள் எல்லாம் பத்து பிள்ளை தாயாரா.
யா மலடி நல்லா மலடி மாநிலத்தில் பேரா இருசி நல்லா மலடி ஏசுகிறார் பேசுகிறார் இருசி என்று கேட்கும் முன் இறந்திட்டாலும் குற்றம் மலடி என்று கேட்கும் முன் மலடி என்று கேட்கும் மாண்டிட்டாலும்.
மலடி என்று பேரானே மலடி என்று எகிறாள் குமுன்னால் குற்றமில்லை ஏகோ முன்னால் ஏகோ முன்னால் குற்றமில்லை.
ஏ மலடை என்று கேட்கும் முன்னு மலடை என்று கேட்கும் முன்னு மாண்டிட்டாலும் குத்தமில்லையே.
இப்படியாக பலராமன் செட்டியார் மனைவியாகப்பட்ட பாதாளகண்டி பெண்கொடியால் தன் கணவரை பார்த்து,
ஆமாம். ஆ பெண் கொடியால் ஆ தன்னுடைய கணவரை பார்த்து
அதாவது பிள்ளை இல்லை என்றவுடனே பலராமன் செட்டியாரை பார்த்து அம்மை பாதாளகண்டி என்னையா கூறுகிறா?
ஆமாம். ஆ செட்டியாரை பார்த்து ஆ என்னம்மா கூறுகின்றாள்?
என்கானாவா ராஜம் அண்ணா
மன்னா
எந்த நூடே சொல்லை கேளும்
சொல்லிக்காலோ
எல்லையிலே நிற்கும்மா
நிற்குமாரா
ஏலக்கா காய்க்கும்மா
ஹாய்குமாரா
ஏலக்காயோ காயாம
மேலே
இனத்திலேயோ தாழ்வான்
தாழ்வாரே
சாலையிலே நிற்கும் மாறும்
குமாரா
சாதிக்கா காய்க்கும் மாறும்
ராஜகுமாரா
சாதிக்காயோ காயம்
காயாமேலே
சாதிக்காயோ காயம்
காயாமேலே
நான் சனத்திலேயும் தாழ்வார்.
தாழ்வாரே
தானேங்கோ காயாவே தானேங்கோ காயாவே ஏ தளத்திலேயோ தாழ்வாரே.
ஏ என் கணவா ராஜம் மன்னா
மன்னா
எந்த நூடே சொல்ல கேளும் புங்க நல்ல புளியம்மா
சொல்லைக்காரோ புளிய மரம்
பின்னலாடும் மாடம்மா நான் பிஞ்சிலையும் காயம்
ஆலமரம் காயாமல்
இப்ப பின்னலாடி என்ன செய்
என்ன செய்ய புளிய மரம் ஆலமரம்
கண்ணு நல்ல புளியம்மா கவுரோடும் மாடம் கண்ணிலையும் காயம்
காயவேலே
கண்ணிலையும் காயம்
காயவே
கவுரோடு என்ன செய்ய அப்படியே.
என்ன செய்ய.
காயாவே கண்ணிலையோ காயாவே ஏ கவரோடு என்னது.
இப்படியாக பலராமன் செட்டியார் மனைவியாகப்பட்ட பாதாள கண்டி பெண்ணாள் தன் கணவரை பார்த்து என்னையா கூறுகிறாள்?
ஆமாம். ஆ பெண்ணால் ஆமாம். ஆ என்ன கூறுகின்றார்?
என் கணவா ராஜம் எந்த நூட சொல்ல கேள் என்னவாவும் நானும் செய் எந்தனுக்கோ பிள்ளை பிள்ளை இல்லை என்றல்லாவா பிள்ளை இல்லை என்றெல்லாம் பெண் கொடியா புலம்புகிறா.
ராஜமன்னா சொல்லைக்காரோ பிள்ளை இல்லை லேவோ என்றல்லவோ
என்றல்லவோ பிள்ளை இல்லை என்றல்லவோ புலம்புகிறாயே.
அப்படியே வா பாதாள கண்டி பெண்ணாலும் பலராமன் செட்டியாரை பைங்கிளியா பார்த்தல்லாவோ இன்னும் என்ன சொல்வாளா இன்னும் என்ன சொல்வாளா பாதாள கண்டி பெண்ணாலும்
அடாலோ டியாரோ தலவா வாரானால் சொல்வாரானால்
என்ன சொல்வாரே என்ன என்ன சொல்வாரே பாதாள கட்டி பெண்கொடியாயே.
அப்படியே போடு போடே. யாரு நினைச்சீங்க? சொக்குலங்க பேத்தியா இல்ல. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அங்க என்னையா நடக்கிறது?
ஆ நேரத்தில் ஆ என்னம்மா நடக்கின்றது?
பார்த்தால் பாதாள கண்டி பெண்ணாள் தன் கணவராகப்பட்ட அதாவது பலராமன் செட்டியாரை பார்த்து மேலும் என்னையா சொல்கிறாள்?
ஆ பெண்ணால் ஆமாம். ஆ செட்டியாரை பார்த்து ஆ என்னம்மா துளைகின்றாள்?
என் கணவா ராஜாதி ராஜமன்னா,
ஆ ராஜமுடி தரித்த மன்னா ஆ என்னம்மா பாவம் செய்தேன்?
நான் என்னையா பாவம் செய்தேன்? எந்தனுக்கோ பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை என்று அந்த பாதாள கண்டி பெண்ணாள் என்னையா கூறுகிறாள்?
ஆ பிள்ளை இல்லை ஆ என்று ஆ பெண்ணால் ஆ என்ன என்ன கூறுகின்றாள்?
என் கணவா ராஜே மன்னா ராஜே மன்னா
மன்னா ஏ மன்னா
எந்த
சொல்லை கேளு கேளு.
சொல்லை கேளும் ராஜே மன்னா. கரிகரைக்கும் தேங்காயிலே கையேந்த பிள்ளை இல்லை.
ஆமாம் இல்லையா அந்த தத்தீன் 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 தா.
நிறகுடத்து தண்ணீரிலே நின்றாளம்பா பிள்ளை இல்லை.
ஆமாம் சொல்லு. ஆ தத்தீன் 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 தா.
வட்டிலில போட்ட சா போட்ட சாதம்
ஏதாதோ ஆதோ
அங்கே வாரி உண்க
இல்லை இல்லை இல்லை.
பிள்ளை இல்லை. அப்படியே போடு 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 போட்ட சாதம் இளையதில போட்ட சாதம்
அம்மா இளையதிலே போட்ட ஜாதம்.
எடுத்து உங்க பிள்ளை இல்லை.
அம்மா எடுத்த உங்க பிள்ளை இல்லை.
இன்னில போட்ட சாதம்
அம்மா கண்ணையில போட்ட ஜாதம்.
இளறி உங்க பிள்ளை இல்லை.
அம்மா எங்க பிள்ளை இல்லை.
அம்மா என்றாம் அப்பா என்றாம் அழைப்பதற்கு பிள்ளை இல்லை
ஆமாம் சொல்லு. தா தத்தீன் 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 தா.
என்றே சொல்லி பாதாள கண்டி பாதாள கண்டி
அண்டே அண்டே
என்ன என்ன சொல்வாளா சொல்வாளா.
ஆனாம் ஆனாயே.
போடு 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 பாதாள கண்டே. பார்த்தார் பலராமன் செட்டியார் மனைவியாகப்பட்ட பாதாள கண்டி பெண்ணால் தன் கணவரை பார்த்து பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை என்று அழுது முறையிடக்கூடிய நேரத்தில் பார்த்தார் அந்த பலராமன் செட்டியார்.
ஆ பெண்ணால் ஆ பார்த்து ஆ என்று ஆ நேரத்தில் ஆமம்மா
பாதாள கண்டி பெண்ணாளை பார்த்து பலராமன் செட்டியார் என்னையா கூறுகிறார்?
ஆ பெண்ணாலை பார்த்து அவர் என்ன என்னம்மா கூறுகின்றார்?
என்ன என்ன சொல்வாரானா சொல்வா சொல்வாரா பலராமன் செட்டியாரும்
ஆரோ ஜட்டே யாரோ
அந்த பலராமன் செட்டியாரும்
ஜட்டே யாரோ ஜட்டே யாரோ
அப்படி போடு போடு
என்ன சொல்வாரோ?
ஆயே
அசத்து அசத்து.
ஆயே
ஏதடியே வெண்ண அரசே எந்த நுட சொல்லை கேளு.
அம்மா ஏரடியே பெண்ணரச எந்த சொல்லை கேளு.
தான தர்மம் செய்தமான தர்ம பலன் கிடைக்குமடி
அம்மா தான தர்மம் செய்தமான தர்ம விலங்கடைக்குமடி
என்று சொல்லி நேரம் அண்ணே யாரும் அண்ணே யாரும் என்ன என்ன தர்மம் செய்த தர்மம் என்ன என்ன தர்மம் செய்தார்.
தர்மம் செய்தால் தர்மம் செய்தால்
பார்த்தார் பலராமன் செட்டியார்.
ஆ பலராமன் செட்டியார்
தன் மனைவியாகப்பட்ட பாதாளகண்டியை பார்த்து,
ஆ பாதாளகண்டியை பார்த்து
அடியே பெண்ணே பாதாளகண்டி, பிள்ளை இல்லை என்று பெருங்கவலைப்பட வேண்டாம்.
என்ன என்ன ஆ பட வேண்டாம்.
தான தர்மங்கள் செய்தமானால் நிச்சயமாக தர்ம பலன் உண்டு என்று பலராமன் செட்டியார்.
ஆ செய்தமானால் ஆ உண்டு சரி.